வருங்கால அரசலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA STUDIES. போன இதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்போட அறிமுகம் பார்த்தோம். இந்திய அரசியலமைப்புனா என்ன, அதுக்கப்புறமா அதை உருவாக்குறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணோம், அதுக்கு ஆங்கிலேயரோட பதில்கள் என்னென்னவா இருந்தது, அப்புறம் எப்படிலாம் கூட்டம் நடைபெற்றது, எப்படி உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட் வீடியோலேயே பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய விடுதலை சட்டத்தை ஜூலை 18 1947 அன்னைக்கு அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறமா ஜூலை 26 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு தனியாக அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிருச்சு, பாகிஸ்தான் வந்து விலகி போயிட்டாங்க. விலகினதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா 299 பேர் இருந்தாங்க. அதில் காங்கிரஸை சேர்ந்தவங்க 229 பேர், சுதேச அரசுலேருந்து ஒரு 70 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதில் அரசியலமைப்போட தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சட்டமன்ற தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா GV Mavalankar இருந்தாங்க. வரைவு குழுவோட தலைவராக டாக்டர் BR Ambedkar இருந்தார். வரைவு குழுவோட வழிகாட்டின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா ஜவஹர்லால் நேருவை வந்து சொல்லுவோம். மொத்தமாக வரைவு குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வரைவு குழுவில் இருந்தாங்கன்னா தலைவர், உறுப்பினர் எல்லாத்தையுமே சேர்த்து 7 பேர் தான் இருந்தாங்க. வரைவு குழுவோட தலைவராக டாக்டர் BR Ambedkar இருக்காரு. வரைவு குழுவில் என்னென்ன உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் இருக்காங்க, கோபால் சுவாமி ஐயங்கார் இருக்காங்க, KM Munshi, Syed Mohammad Saadulla, அதுக்கப்புறமா PL மிட்டாரை முன்னாடி வந்து இருப்பார். அவர் 1947 உடல்நிலை குறைவு காரணமாக என்ன பண்ணிடுவார் அப்படின்னா விலகிடுவார். ஸோ PL மிட்டருக்கு பதிலாக யாரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா மாதவராவ் அப்படின்றவங்கள ரீப்ளேஸ் பண்ணாங்க. அடுத்து வந்து DP Khaitan இருப்பார். DP Khaitan என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா 1948 இறந்து போயிடுவார். இவருக்கு ஒருத்தர் ரீப்ளேஸ்க்கு வரணும் இல்லையா, அப்படி வந்தவங்க தான் DD Krishnamachari. இது ரெண்டையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மிட்டருக்கு பதிலாக ராவ் வருவார், கைத்தானுக்கு பதிலாக கிருஷ்ணமாச்சாரி வந்து வருவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல் வாசிப்பு நடைபெறுது. முதல் வாசிப்பு எப்போ நடக்கும் அப்படின்னா நவம்பர் 4 1948 தொடங்கி நவம்பர் 9 1948 முள்ளியும் நடக்கும். இரண்டாவது வாசிப்பு நவம்பர் 15லேருந்து 1948லேருந்து அக்டோபர் 17 1949 முள்ளியும் நடக்கும். மூணாவது வாசிப்பு எப்போ நடக்கும் அப்படின்னா நவம்பர் 14 1949 நடக்கும். இதில் முதல்ல 3 கூட்டம், அப்புறம் 3 வாசிப்பாக நடக்கும். இந்த அரசியலமைப்பு நமக்கானதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்துக்கிட்டோம். மொத்தம் இது எத்தனை அமர்வாக நடைபெற்றுச்சு அப்படின்னா 11 அமர்வாக நடைபெறும். 11 அமர்வாக 166 நாட்கள் வந்து இந்த 11 அமர்வு நடக்கும். அந்த 166 நாட்களில் 114 நாட்கள் என்ன மட்டுமே நடக்கும் அப்படின்னா விவாதம் மட்டுமே நடக்கும். நம்மளோட அரசியலமைப்பு அப்படின்றத நம்ம உருவாக்கணும். ஆனால் எங்கேருந்து நிறைய நாடுகளில் மூலத்திலேருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ எத்தனை நாடுகள்லேருந்து நம்மளோட அரசியலமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா 60 நாடுகள்லேருந்து பெறப்பட்டதான் நம்மளோட அரசியலமைப்பு.
இதில் மொத்தமாக இது 389 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். லாஸ்ட்டாக 299 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்குறோம். இதில் வந்து மொத்தமே எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா 15 உறுப்பினர்கள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்மளோட அரசியலமைப்பு நிர்ணய சபையை உருவாக்குறதுக்கு 64 லட்சம் ரூபாய் செலவு பண்ணப்பட்டுச்சு. இங்கே வந்து நம்ம எந்த நாட்டிலிருந்து அதிகமாக நம்மளோட அரசியலமைப்பு சாரம் இருக்குது அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரியே இந்திய அரசு சட்டம் 1935லேருந்து நம்ம நிறைய இதை வந்து அவங்களோட கான்செப்ட் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் அதில் எடுத்தோம் அப்படின்னா 1935ல் அவங்க ஒரு இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க கொண்டு வந்ததுலேருந்து 60% நம்ம எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஐவர் ஜென்னிங்ஸ் குறிப்பிடுறாரு. நம்மளோட அரசியலமைப்பை உருவாக்கும் போது மொத்தமாக எவ்வளோ முன்மொழிவுகளை வந்து சொன்னாங்க அப்படின்னா 7653 முன்மொழிவுகள் வைக்கப்பட்டுச்சு. அதில் நம்ம 2473 திருத்தங்களை மேற்கொண்டோம். இப்படிலாம் பண்ண நம்மளோட அரசியலமைப்பு எப்பப்பா முழுமை அடைஞ்சிச்சு அப்படின்னா 1949 நவம்பர் 26 எல்லா ஒர்க்கையுமே முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 299 பேர் இதில் உறுப்பினர்களாக இருக்காங்கன்னு பார்க்குறோம் இல்லையா? அதில் 284 பேர் என்ன பண்ணாங்க, கையெழுத்துட்டு நம்மளோட இந்திய அரசியலமைப்பு இதுதான் அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கு அப்புறமா இந்த நவம்பர் 26 அன்னைக்கு தான் நம்ம முடித்தோம், எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். முடிச்சதுனால இதை நம்ம என்னமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சட்ட தினம்னு சொல்கிறோம், அரசியலமைப்பு தினம். அப்போ அரசியலமைப்பு தினம்னாலும் சட்ட தினம்னாலும் நவம்பர் 26 தான். ஏன்னா அன்னைக்கு நம்ம எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதை தொடர்ந்து நம்ம எப்போ வந்து அதை வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா அது ஜனவரி 26 1950. ஏன்பா நவம்பர் 26லேயே முடிச்சிட்டிங்க, ஆனாலுமே ஜனவரி 26 வந்து ஏன் அப்போ நடைமுறைப்படுத்துனீங்க அப்படின்னா 1929ல் ஒரு விஷயம் நடக்கும். லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நேரு வந்து என்ன சொல்லுவார், எங்களுக்கு பூரண சுயராஜ்யம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனவரி 26 வந்து அதுக்காண்டி அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஜனவரி 26 அன்னைக்கு நம்மளோட அரசியலமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். அதனால தான் அந்த நாளை நம்ம குடியரசு தினம்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட நம்மளோட இந்தியா எப்போ குடியரசாச்சு அப்படின்னா 1950 ஜனவரி 26 அன்னைக்கு. நம்ம கொண்டு வந்தபோது எவ்வளோ சரத்து இருந்தது அப்படின்னா 395 சரத்துக்கள் தான் இருந்தது. 8 அட்டவணைகள், 22 பாகங்கள் இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 460க்கும் மேற்பட்ட சரத்துக்கள் இருக்குது, 12 அட்டவணைகள் இருக்குது, 25 பகுதிகள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அப்புறமாவும் சிலரோட கருத்துக்கள் என்னவா இருந்தது அப்படின்னா இது எல்லாமே முடிச்சாச்சு, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட இங்கிலாண்டோட தலைவர்கள்லாம் நம்மளோட இந்திய அரசியலமைப்பை பற்றி என்னென்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பிரதிநிதித்துவ அமைப்பாகவே எங்களுக்கு தெரியலை, ஒரு இறையாண்மை மிக்க அமைப்பாகவும் இல்லை அப்படின்னாங்க. இதுக்கான காலத்தையே நீங்கள் இவ்வளோ காலம் எடுத்துக்கிறீங்க, ஒரு சீக்கிரமாக ஒன்று பண்ணவே இல்லை அப்படின்றதுக்காண்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நஸ்ருதீன் அகமது அப்படின்றவரை நம்மளோட டிராஃப்டிங் கமிட்டியை ட்ரிஃப்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். காங்கிரஸோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு கிரான்வில் ஆஸ்டின் வந்து குறிப்பிட்டார். இதில் ஏன் காங்கிரஸோட ஆதிக்கம்னாலே, காங்கிரஸ்னாலே அங்கே யார் இருப்பா, நிறைய அரசியல்வாதிகளும் வழக்கறிஞர்களும் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த இந்து மகாசபை அந்த பிரச்சனை எல்லாமே காங்கிரஸ் தான் பண்ணும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதில் வழக்கறிஞர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறமா அரசியல்வாதிகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, இந்துக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு சைமன் வந்து ஒரு விமர்சனத்தை வந்து கொடுத்தாரு. இது ஒரு பெரும்பான்மையான சமூகமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. காங்கிரஸ் இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, நீங்கள் வேறு யாரையுமே இது பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரும்பான்மையான சமூகத்தோட தாக்கம்னு கூட சொல்லலை. யார் இதை வந்து இந்த ஒரு விமர்சனத்தை வச்சது அப்படின்னா சர்ச்சில் வந்து வச்சாங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்போட சின்னமாக எதை வச்சாங்க அப்படின்னா யானையை வந்து சொன்னாங்க. இந்திய அரசியலமைப்பு தலைமை செயலாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா HVR Iyengar. இந்திய அரசியலமைப்போட தலைமை வரைவாளர் யார் அப்படின்னா SN Mukherjee. இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்போட தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய சட்டமன்ற தலைவர் யார் அப்படின்னா GV Mavalankar. வரைவு குழுவோட தலைவர் BR Ambedkar. வரைவு குழுவோட வழிகாட்டி நேரு. அதுக்கப்புறமா அரசியலமைப்பு தலைமை செயலர் யார் அப்படின்னா HVR Iyengar. அரசியலமைப்பு தலைமை வரைவாளர் யார் அப்படின்னா SN Mukherjee. இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எல்லாத்தையுமே நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட ஆங்கிலத்திலேருந்து இந்தியில் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா வசந்த் கிஷான் வைத்யான் அப்படின்றவங்க எழுதியிருப்பாங்க. ஆங்கிலத்திலேருந்து இத்தாலிய பாணியில் தன்னோட கைப்பட எழுதினவர் பிரேம் பெஹாரி நரைன் ரைஜடா அப்படின்றவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நந்தாலால் போஸ் அப்படின்றவங்க ஹிந்தியில் இருக்கிறதுக்கு ஒரு அழகுபடுத்தியிருப்பாங்க. ஆங்கிலத்தில் அழகுபடுத்தினது யார் அப்படின்னா ராம் மனோகர் சின்ஹா. இதுக்கப்புறமா இந்த உண்மையான பிரதிநிதி அப்போ எழுதப்பட்ட எல்லாமே ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் உண்மையான பிரதிகள் எங்கே இருக்குது அப்படின்னா ஹீலியம் அடைக்கப்பட்ட ஒரு பெட்டகத்தில் நம்மளோட நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். Okay, thank you.